Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான sweet ரெசிபி. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த முறையில் நீங்கள் sweet செஞ்சு கொடுத்தீங்கன்னா இனி கடைங்களில் வாங்கி சாப்பிடவே மாட்டாங்க. ரொம்ப சத்தான சுவையான sweet ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம தர்பூசணியை வச்சு halwa ரெசிபி சுவையாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதை செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட இந்த halwa ரெசிபியை ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டு செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த halwa ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த halwa ரெசிபி பார்க்கலாம். இப்போ தர்பூசணி halwa செய்கிறதுக்கு கால் கேஜி அளவுக்கு தர்பூசணி எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ தர்பூசணி உள்ள பழத்தை மட்டும் தனியாக நம்ம கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்காம நைஸாக இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த ஜூஸை இது மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதில் இருக்க விதையை சக்கையெல்லாம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபில்ட்ரு பண்ணி ஜூஸை மட்டும்தாங்க நான் எடுத்திருக்கேன். இப்போ ஜூஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை டம்ளர் அளவுக்கு வருது. முந்நூறு எம்எல் த ஜூஸ் இருக்குங்க. இதில் நம்ம மூணு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறேன். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து விஸ்கு வச்சு கட்டிகள் இல்லாமல் நல்லா ஜூஸோடு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் மேலே நல்லா கனமான கடாயாக வச்சுக்க. நான்ஸ்டிக் கடாயாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக வரும் ஒட்டாமல். இப்போ நான்ஸ்டிக் கடாயை வச்சுருக்கேன். இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு கலவையை சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். இந்த அல்வானுடைய சுவையை நமக்கு அதிகமாக எடுத்து கொடுக்குறதுக்காக உப்பு கட்டாயம் சேர்த்துக்குங்க. இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். halwa வந்து கெட்டிப்பட கெட்டிப்பட அடுப்பை வந்து லோவுக்கும் மீடியமுக்கும் மாற்றிக்கிங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். halwa பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்தேன் பார்த்தீங்களா, மூணு டீஸ்பூன் கப்பு. அந்த கப்பால் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரைனுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இலகி வரும் சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் halwa. அடுப்பை வந்து லோவுக்கும் மீடியமுக்கும் மாற்றி வச்சுட்டே இருக்கணும். ரொம்ப கெட்டியானதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க அடுப்பை. இப்போ நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். halwa நல்லா திரண்டு வந்துருச்சுங்க. கண்ணாடி பதம் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்ததும் ரெண்டு ஏலக்காய் வாசனைக்கு தட்டிட்டு சேர்த்துருக்கேன். ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா சேர்த்துக்குங்க, எல்லாம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதில் பொடியாக நறுக்குன பாதாம், முந்திரி, பிஸ்தா சேர்த்துருக்கேன். இப்போ நட்ஸு சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். halwa நல்லா திரண்டு வந்துருச்சுங்க. நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதை மிக்ஸ் பண்ணும்போது நல்லா தெரியுது பாருங்கள் திரண்டு வந்தது.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு நெய் தடவின பிளேட்டில் மாற்றிக்கிட்டோம் ஆற வச்சு நீங்கள் பீஸ் கூட போட்டு கொடுக்கலாம். இல்லைன்னா அப்படியே ஒரு பவுலில் கூட ஸ்பூன் வச்சு போட்டு கொடுத்துருங்க குழந்தைங்களுக்கு. உங்களுக்கு எந்த முறையில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் alwa வை செஞ்சுக்கிங்க. நான் பவுலில் மாற்றிருக்கேன். நீங்கள் ஒரு நெய் தடவுன பிளேட்டில் கூட மாற்றிட்டு alwa வை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஆற விட்டு பீஸ் போட்டு கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதிக சத்துக்களும் சுவையும் நிறைந்து இந்த தர்பூசணி alwa வை நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தர்பூசணி செய்ததுனால நல்ல கலர்ஃபுல்லான alwa கிடச்சிருக்குங்க. நீங்கள் எத்தனை முறையில் alwa செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி தர்பூசணியை பயன்படுத்தி செய்து பாருங்கள். வெயிலுக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடிய இதமான இந்த halwa ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.